யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவரை சத்திர சிகிச்சை முடிந்தும் வீடு செல்ல அனுமதிக்காமல் சட்ட வைத்திய அதிகாரிகள் இழுத்தடிப்பதாக நம்பகரமான வைத்தியசாலை செய்திகள் தெரிவிக்கின்றன. சாதாரணமாக தலையில் ஒரு காயம் வந்தால் 24 மணி நேரம் ஒப்சர்வேஷன் சார்ட் போடப்பட்டு 24 மணி நேரம் முடிந்த பின்னர் JMO பார்ப்பதற்கு மறிக்கப்பட்டு அவர் பார்த்த பின்பு வைத்தியசாலையில் இருந்து விடுவிக்கப்படுவது வழமை. நேற்றைய தினம் இரவு 12 மணியுடன் 24 மணி நேர ஒப்பற்றல் காலப்பகுதி முடிவடைந்தும் இந்த பத்தி எழுதிக் கொண்டிருக்கும் நேரம் வரை யாழ்ப்பாணத்தில் வேலை செய்கின்ற எந்த சட்ட வைத்திய அதிகாரியும் போய் பார்க்கவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இனிமேல் போய் காலை நேரம் பார்த்திருப்பதாக நேரத்தை மாற்றி எழுதினால் அல்லது புது பக்கம் ஒன்றை போட்டு பிஸ்டியை மாற்றி எழுதினால்தான் உண்டு. சம்பந்தப்பட்ட நபர் குற்றவாளியாக இருந்தும் இதுவரை எனது வழக்கிற்காக போலீசார் அவரை கைது செய்யாமல் இருப்பதும் அதன் பின்பு அவரை தொடர்ந்து வைத்தியசாலையில் வைத்தியசாலையின் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கிறது என்பதே உண்மை. எது எப்படியோ ஒரு பெரிய வைத்திய மாவியாவிற்காக என்னால் முன்வைக்கப்பட்ட வழக்கிற்காக என்னையே கைது செய்வதுதான் நடக்கப் போகிறது. இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தலில் இதனை மிகவும் லாபகமாக பாவிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீதிமன்றம் திட்டமிட்ட ரீதியில் ஏமாற்றப்பட்டு போலீசார் சட்ட வைத்திய அதிகாரிகளின் உதவியுடன் பொய் வழக்கு ஒன்றினை எனக்கு எதிராக போடுவார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. போலீசார் மனசாட்சியுடன் இதய சுத்தியுடன் செயல்படுவார்களாக இருந்தால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பொதுவெளியில் தாக்கியதற்காக நான் இட்ட முறைப்பாட்டிற்கு அவர்கள் இருவரையும் இப்போது கைது செய்திருக்க வேண்டும். சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லிக்கொண்ட அரசாங்கம் இப்போது சிஸ்டத்தை தங்களுக்கு சார்பாக சேஞ்ச் பண்ணிக் கொண்டிருக்கிறது. நாளை நடக்கவிருக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் நான் கைது செய்யப்பட போவதும் அதன் பின்னர் திட்டமிட்ட ரீதியில் சட்ட வைத்திய அதிகாரிகள் பிழையான உண்மைக்கு புறம்பான சட்ட வைத்திய அறிக்கையுடன் வந்து நிற்கப் போவதும் வெள்ளிடைமலை. எது எப்படியோ நீதிமன்றங்களையும் பொதுமக்களையும் ஆளும் அரசாங்கம் ஏமாற்றிக் கொண்டது இது முதல் தடவை அல்ல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாத அரசாங்கம் நாளை பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்ந்து ஆதரவுகளையும் உங்கள் ஒத்துழைப்பையும் வழங்குங்கள். ஆனால் மறுபடியும் காலம் கடந்து ஒரு நாள் உண்மை முகங்கள் தெரியும் போது, நீங்கள் விழித்தெழ ஆரம்பிக்கும் போது இன்னொரு அர்ஜுனாவை தேட வேண்டியிருக்கும். காலம் உங்களுக்கு இன்னொரு அர்ச்சனாவை தர வேண்டும் என்பது நீதியாக இருந்தால் அது தந்தே தீரும். ஒரு மருத்துவ மாஃபியாக்கு எதிராக, ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக, ஒரு ஊழல்வாதிகளுக்கு எதிராக, ஒரு இலஞ்சவாதிகளுக்கு எதிராக போராடும் ஒரு தனி ஒருவனை நீங்கள் இழப்பதற்கு தயாராக இருங்கள். ஏனெனில் இழப்புகளே உண்மைகளை வலிகளாக தந்து போயிருக்கிறது. உங்களுக்கு உண்மையாக இருந்த தேசிய தலைவனின் மொத்த இழப்பு இந்த 15 வருடங்களில் காவாலிகளையும் ஆவா குழுக்களையும் கஞ்சா கடத்தல்காரர்களையும் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்பவர்களையும் வெளிநாட்டிலிருந்து வந்து கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டு மறுபடியும் வெளிநாட்டுக்கு தப்பி செல்லும் நிலைமையையும் அது தவிர வெளிநாட்டிலிருந்து இயக்கப்படுகின்ற ஒட்டுக்குழுக்களையும் சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கிறது.
மக்களாக உணர்ந்து கொள்ளாத வரைக்கும் போராடுவதில் எந்த பயனும் இருக்காது. காலம் கடந்த ஞானம், ஏட்டுச் சுரைக்காய் போன்றன வாழ்க்கை எமக்கு உதவப் போவதில்லை. கடந்த காலம் போல் இந்த முறையும் இழப்புகளுக்கு தயாராகவே இருக்கிறேன்.